அப்ப இவனோட காதலா எஸ் ஏண்டி இப்படி இரண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு துணிஞ்சி இறங்கிருக்கேன் திடீர்னு பிள்ளை பிறந்தா யாரோட பேர இன்சிலாவாப்பா என் பேர இன்ஜிலாவா அப்பா நீ யாரா இவ வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா இவன் இவருக்கு முன்னாடி இது பின்னாடி அடி சண்டால சிறுக்கி இப்படி எடக்கு முடக்கா கல்யாணம் பண்ணிருக்கே குழந்தை பிறந்த யார அப்பான்னு கேட்டா மூணு பேர்ல யாரை கைய காட்டுவ அப்படி ஒரு பிரச்சனை வர கூடா இருந்தா முத குழந்தைய என்கிட்ட விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க நீ யாரா நான் தான் அவளை தொட்டு தாலி கட்டினேன் ஒன்னாவது புருஷன் இதே இப்ப இவங்க மூணு பேருக்கும் முன்னாடி ஆய் இவன் பொண்ணாடிடா அழிஞ்சா பொண்ண கூட்டிகிட்டு இருந்தேன் நானு கல்யாணம் பண்ணி வச்சு பர்சன்ட்டு அனுப்பிங்க அவ வயித்துல வர குழந்தை ஏன் குழந்தை நான் என்ன கூட்டிட்டு போனேன் ஏன் ஏன் கூட அழுவாயிங்க

அனிமல்ஸ் பேரை பூரா அடமொழியா வச்சிருக்கீங்களா உங்க ஆத்தா அப்ப உங்களுக்கு பேரை வைக்கலையா வச்சதுக்கு அப்புறம் வச்சது எடுங்க ஏட்டியா என்ன உங்க பேரையும் சேர்த்து எழுதி போடுங்க ஏன் பேரையா எதுக்கு உங்க மீசை பார்த்ததுல இருந்து ஆசையா இருக்கு ஏற்கனவே நாலு பேர் எரும மாதிரி நிக்கிறா இல்ல நான் வேறையா கொலை பண்ணிடுவேன் உன்னைய மரியாதையா குளிக்க போற சீட்டடு சிரிக்கி மவ சிரிக்கி எடு மாட்டு ரவி யாராவே

டேய் என்னடா இன்னொருத்தன் கூட அனுப்பி வைக்கிற இவன் லிஸ்ட்ல இல்லடா அவன் தாங்க மொறப்படி தாளை கட்டின மொத புருஷன் அவன் கண்ண மண்ணத்தை விட்டு அப்பப்ப வந்து எங்க நாலு பேரும் சந்தோஷப்படுத்த